3 மாதத்து
சரி.
நாலு நாலு
ம்.
5-6 மாதம் ஆகுது.
நாலு.
ஆ சரி.
இதில் வந்து 2 வகை ரகம் இருக்குண்ணா.
சரி.
இது ஸ்டேட்டுக்கும் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம்.
ஏற்றுமதி பண்ணுறீங்க அதர் ஸ்டேட்டுக்கு.
இங்கேருந்து ரஷ்யா இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கும் சரி, வெளி மாநிலங்களுக்கு.
ம். ம்.
நீங்கள் தெரிஞ்ச கொரோனாவுக்கான மருந்தில் முக்கால்வாசி இது இதுலேருந்து கிடைக்குதுங்கிறத ஒரு சான்றிதழ் இருக்குண்ணா, மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருக்குது.
ம். ம். இதுலேருந்து கிடைக்குது. சான்றிதழ். ம்.
அதே மாதிரி நம்ம மலை
வீடியோ பார்த்துட்டு வீடு தேடி வந்தால் பூண்டு கொடுப்பீங்களா?
கண்டிப்பானா பூண்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். சரி.
இதே இல்லை எங்களுக்கு,
பூண்டுக்கான இது ஒரு விலைவாசியே இல்லை, இந்த
ம்.
நிரந்தர விலைவாசியே இல்லை.
விலையே இல்லை.
ம்.
இந்த தடவை மட்டும்தான் இந்த விலையானது. கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இதுக்கு நம்ம எங்கள் மேல்மலை கொடைக்கானல் மேல்மலையில் இருக்க விவசாயிகளுக்கு இந்தோட விலை.
ம். ம்.
இந்த பூடு வந்துங்கன்னா ஒரு வருஷம் ஆகுது எடுத்து.
இந்தா வரேன். இதோ ஒரு நிமிஷம்.
இந்த இதே பூடு தான் ஒரு வருஷம் ஆகுது.
இதோ.
மறுபடியும் நடணும் இதைய.
இப்போ முழுசு உங்கள் மலை பூண்டு தானே தம்பி?
இது எங்கள் ஊர் தான், எங்கள்
ஆமாண்ணா, எல்லாமே நம்மளே தான்
ஆ, நீங்களும் கூட
தோட்டத்தில் வந்தது தான்.
தோட்டத்தில் விளைஞ்சது.
இருக்கோங்க.
இல்லை,
இல்லை, நம்மளு தான் எல்லாமே தோட்டத்தில் இயற்கை விவசாயம் தான், இது செயற்கை விவசாயம் இல்லை, ஆர்கானிக் இல்லை, எல்லாமே இயற்கை விவசாயம் தான்.
நீ எல்லாமே ஆர்கானிக்காக தான் பண்ணுறீங்க.
இந்த நம்ம வந்து எப்படின்னா இது வந்து வளர்க்க ஒரு 3 மாதம் ஆகுதுண்ணா.
சரி. ஆ. ம்.
3 மாதத்து
சரி.
நாலு நாலு
ம்.
5-6 மாதம் ஆகுது.
நாலு நாலு.
ஆ சரி.
இதில் வந்து 2 வகை ரகம் இருக்குண்ணா, மேட்டுப்பாளையம் ஒன்று, சிங்கப்பூர் ஒன்று.
சரி. சரி.
இதில் அதிகமாக வந்து சிங்கப்பூர் தான் எஃபெக்ட். ஆமாம், அதிகமாக வந்து இதில் அதிகமான சத்துக்கள் அதிகமாக இருக்குது.
எஃபெக்ட்டு மலை பூண்டில். ம். சரி சரி.
இது வந்து மெடிக்கல் இது கொடுத்துருக்காங்கண்ணா, சான்றிதழ் இருக்குது, மருத்துவ சான்றிதழ் இருக்குது.
சான்றிதழ் இருக்கு. ம். ம்.
அதே மாதிரி இந்த பூடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மற்ற இது ஸ்டேட்டுக்கும் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம்.
ம். ஏற்றுமதி பண்ணுறீங்க அதர் ஸ்டேட்டுக்கு.
இங்கேருந்து ரஷ்யா இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கும் சரி, வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு ஃபுல்லானுமே நம்ம இங்கே கொடைக்கானலேருந்து பூண்டு வந்து போயிட்டுருக்கணும்.
ம். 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 விவசாயம் பண்ணுறீங்க. இப்போ 200 ரூவா போனது இப்போ 700 ரூவா போகுது, என்ன காரணம்? 2 மாதம்
ஏன்னா இப்போ வந்து இந்த பூண்டோட தேவை வந்து அதிகமாகிடுச்சுன்னா, மலை பூண்டோட தேவை வந்து அதிகமாகிடுச்சு.
மலை பூண்டோட தேவை. ம்.
அது கம்மி ஆயிடுச்சு விளைச்சல்.
ம். ம்.
ஏன்னா இதோட எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது.
ம். கட் பண்ணு, கட் பண்ணு.
இதோட இது விலைவாசியெல்லாம் அதிகமாக இருக்குன்னா, இதோட இந்த பூண்டோட வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடுச்சு.
ம். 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 ம்.
இப்போ இந்த லாக்டவுன் டயத்தில் நீங்கள் தெரிஞ்ச கொரோனாவுக்கான மருந்தில் முக்கால்வாசி இது இதுலேருந்து கிடைக்குதுங்கிறத ஒரு சான்றிதழ் இருக்குண்ணா, மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருக்குது.
எதிர்ப்பு சக்தி. ம். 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 இதுலேருந்து கிடைக்குது. சான்றிதழ். ம்.
அதே மாதிரி நம்ம மலை பூண்டுக்கும் அவங்க வெளியிலேருந்து ஒரு பூண்டு வரும்ண்ணா, அது ரெண்டு இதையும் வேணும்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி கூட பாருங்கள்.
ம். ம். ஆமாம் சரி. பார்க்கலாம். ம்.
இந்த பூண்டு காரம் அதிகமாக இருக்கும், அதே வெளியூரில் வந்து வர்ற பூண்டு வந்து காரம் கம்மியாக இருக்கும்.
ம். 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 ம்.
அதனால தான் நம்ம பூண்டு வந்து எப்பயுமே இதாக இருக்குது.
எப்பயுமே இதாக இருக்கும். ம். உங்களை இப்போ வீடியோ பார்த்துட்டு வீடு தேடி வந்தால் பூண்டு கொடுப்பீங்களா?
கண்டிப்பானா பூண்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்,
ம். சரி.
ஆனா முன்னாடி இருந்த விலைவாசி இப்ப கம்மியாயிருச்சு.
கண்டிப்பாக வாங்க. இப்போ
ம். ம்.
இந்த இது விளைச்சல் கம்மியாயிருச்சுங்க.
வளர்ச்சி.
விளைச்சல் கம்மியாயிருச்சு.
இதோட விளைச்சலுக்கு வந்து இப்ப வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இது
இது விளைச்சல் வந்து
ம்.
வந்து கம்மியாயிருச்சு விளைச்சலுங்க.
கம்மியாயிருச்சு. ம்.
முன்னாடி வந்து நாங்க வந்து இப்ப இந்த ஒரு இது நட்டோம்னா இதுல இருந்து நாங்க ஒரு 10 டபுள் பங்கா 3 மடங்கா எடுப்போம்.
ம். ம்.
இப்போ வந்து அதுல இருந்து கம்மியாயிட்டே தான் வருது.
ம். கம்மியாகிட்டே வருது.
விளைச்சல் கம்மியாயிட்டே வருது.
கம்மியாகிட்டே வருது.
மண்ணோட மகத்துவம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு
ஆனால் எல்லாம் 700 ரூவா விலை கூடிடுச்சுன்னு
கம்மியாயிடுச்சு.
சொல்றீங்க.
சொல்கிறீங்க.
ஆ.
ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க
ஆனா இதோட கஷ்டமெல்லாம் அதிகம்.
ஆ.
ஏன்னா அண்ணா நீங்கள் சொல்கிறீங்க ஒருவோட நீங்கள் வந்து இப்போ வந்து காய்கறி வாங்குறதுக்கும் வெள்ளைப்பூடு வாங்குறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது.
உற்பத்தி பண்றதெல்லாம் இது ரொம்ப கஷ்டம்.
என்னென்னா அவங்களுக்கான விலையை வந்து அவங்க தீர்மானம் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம். ம்.
ஆனால் நம்ம வந்து மலையிலிருந்து வர்றவங்களுக்கு வந்து அந்த விலை இதுங்க
கொடைக்கானலுக்கு இங்கிட்டே இந்த
ம்.
இந்த பூண்டுக்கான இது ஒரு
பூடுக்கான இதே இல்லை எங்களுக்கு.
ம்.
விலைவாசியே இல்லை. இந்த விலையே இல்லை.
நிரந்தர விலைவாசியே இல்லை.
இந்த தடவை மட்டும்தான் இந்த விலையானது நியந்திரமான ஒரு விலையில இந்த
ம். ம். ம்.
இந்த
ஒரு
இந்த பூண்டு இருக்கு.
வருஷம்தான் இருக்கு.
வருஷம்தான் இருந்திருக்கு.
ஒரு தொடர்பு பண்ணோம்னா மலை பூண்டு வாங்கிக்கலாம்ல?
ஓ தொடர்ந்து வருவாங்கன்னா
தொடர்ந்து பண்ணுனா இது
ம்.
மலைப்பூடு வந்துகிட்டே இருக்கும்.
மலைப்பூடு வந்துகிட்டே இருக்கும்.
ஆனால்
இல்லை, அது மட்டும் இல்லை, இது வந்து 700 ரூவாங்கிறது வந்து வாங்குறதுக்கு பெருசாக தெரியுது.
பெருசாக தெரியுது, ஆனால்
இதெல்லாம் பெருசெல்லாம் கிடையாது. இப்போ நாங்களே இருக்கிறோன்னா ஒவ்வொன்றுமே எங்களோட உழைப்பு வந்து 4 மாதம் 5 மாதம் ஆக போகுது.
ம். ம். ம்.
5 மாதத்துக்கு 5 செடி எடுக்கணும்.
ம்.
ஆனால் செடினாலும் களையெல்லாம் அப்படி ரொம்ப இருக்கும், கஷ்டமாக
ரொம்ப இது.
ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இருக்கும்.
இதோட
நாங்கள் நடவு செய்
இப்படி குனிஞ்சே எடுக்கணும் தம்பி.
ம்.
இப்படி குனிஞ்சே தான் எடுக்கணும். நிமிர்ந்தெல்லாம் எடுக்க முடியாது, உட்காந்து எடுக்க முடியாது.
குனிஞ்சு தான் எடுக்க முடியாது. ம்.
இப்படி
ம்.
உட்காந்து எடுத்தோம்னா வெங்காயம்
குனிஞ்ச மேனிக்கே தான் எடுக்கணும். இதைய
எடுக்க முடியாது.
நஷ்டமாயிரும்னு பக்குவமாக எடுக்கணும்.
ரொம்ப கஷ்டமான வேலை.
ம்.
இது வந்து நான் மொத்தம் வந்து நம்ம
ஆனா நாங்க படுற கஷ்டத்துக்கு இந்த தடவை தான் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க.
ம். குடுக்கிற
இப்போ வந்து கீழே
இதே நிரந்தரமா இருந்தா மக்களுக்கு நல்லது.
நல்லது. ம்.
இப்போ வந்து என்னன்னா கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா,
ஆமா,
ம்.
இதுக்கு நம்ம எங்கள் மேல்மலை கொடைக்கானல் மேல்மலையில் இருக்க விவசாயிகளுக்கு இந்தோட விளை பொருளுக்கு எல்லாமே ஒரு நியந்திரமான ஒரு விலையை தீர்மானிக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த ஒரு வருஷம்தான் இப்போ 700 ரூவா போகுது, 800 ரூவா போகிறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம். ம்.
ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க சூழ்நிலையில் இந்த விவசாயி எங்களை போல் விவசாயிகளுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
என்ன சொல்கிறீங்க?
ம்.
இப்போ வந்து
ம்.
கீழே விவசாயம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விவசாயம் கரும்பு விவசாயம் பண்ணுறாங்க, அந்த விவசாயம்னா அதுக்கான ஒரு ரேட்டு வந்து தீர்மானமாக இருக்குது. சந்தை பொருள் வந்து அங்கே வந்து தீர்மானமாக இருக்குது. எங்களோட வெள்ளை பூண்டு அது மாதிரி இங்கே வர்ற பூண்டு எல்லாம் அதுக்கான விலையே சரியான விலையை தீர்மானிக்க முடியல.
தீர்மானம்.
இந்த ஒரு வருஷம் தான் ஏதோ வெள்ளை பூண்டுக்கான
கீழே இருக்கிற பூடு வந்து வைக்க முடியாது, ஒரு 6 மாதம் வைக்கணும்.
ம். ம்.
இந்த பூடு 6 மாதம்
சரி.
இதுவே நாங்க
6 மாதம் 7
சரி.
வைக்கலாம், வச்சுக்கலாம்.
மாதம் வைக்கலாம்,
வச்சுப்பா 6 மாசத்துக்கு இந்த பூடை வச்சு மறுபடியும் நாங்க பயிர் உண்டாக்கி
வச்சு பயிர் செஞ்சுக்குவோம். நாங்கள் இது நட்டு பயிர் செஞ்சுக்குவோம்.
பயிர் உற்பத்தி பண்ணிட்டோம்னா
மறுபடியும் நாங்களே வச்சுட்டு இதை நடுவோம்.
அதுவும் செய்யறேங்க.
ம்.
இந்த இப்போ ஒரு சாம்பிள் காட்டுறேன்.
இருங்க. இப்போ உங்க தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாம்ல பூண்டு?
தொடர்ந்து.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.